இகழ வேண்டாம் முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்து ஆடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. பாருங்க, நாவுக்கரசர் பெருமான் எவ்வளவு பெரிய அருள் பெற்றவர். நாம போய் சாமியை தரிசனம் பண்ணா அவரை பத்தி நினைக்கிறதுக்கு நமக்கு தெரியல. எப்படி நினைத்து நாம இறைவனை வழிபாடு பண்ணணும், தரிசனம் பண்ணணும்னு தெரியல. அந்த பக்தி நெறி தெரியல. எனக்கு தெரியலன்னு சொல்லலாம், ஆனா நாவுக்கரசர் சொல்லாமா அந்த வார்த்தையை? நாவுக்கரசர் எத்தனை பாடல்ல பாடியிருப்பார்? அவர் என்ன காலேஜில் போய் யூனிவர்சிட்டியில டாக்டரேட் பட்டம் வாங்கியா பாடினார்? இறைவனுடைய அந்த அருளை நமக்கெல்லாம் பாடி பாடி எடுத்து கொடுத்தார். அவர் சொல்றாரு, எனக்கு எதனால பக்தி செய்யறதுன்னு தெரியலன்றார். நான் ஏதோ உன்னை வந்து தரிசனம் பண்றதுக்கு வந்துட்டேன் சாமி, என்னை இகழாத, என்னை கோபமா பார்த்து திட்டாத, நான் வந்து பாட மாட்டேன். எத்தனை பேர் பாடுறாங்க? நான் மட்டும் பாடுறேன், ஏதோ வாயில வந்தது சொல்லிட்டு இருக்கேன். நாவுக்கரசர் சொல்றாரு, நான் பக்தியோட பாடலைன்றார். பாடுவதில் நிறைய முறைகள் இருக்கு. நான் ஒரு பாடலை பாடுகிறேன் என்று சொன்னால் அது நான் மற்றவர்கள் என்னை புகழ வேண்டும் என்பதற்காக பாடுவதானால் அதில் பயன் கிடையாது. அந்த பாடல் இறைவன் உள்ளிருந்து என்னை பாட வைக்கிறான், அந்த ஒவ்வொருவரையும் எனக்கு உணர்த்துகிறான் என்பதை என்னை பற்றியும் இறைவனை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் உணர்த்துகிறான் என்பதை மனதிலே நினைந்து நான் இறைவனுக்கு பக்தி செய்ய வேண்டும்.
இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் பணத்துக்காகவும் புகழுக்காகவும் பாடி காட்டுகிறார். அப்படியெல்லாம் நாம் பாடினால் அதற்கான பலன் நமக்கு கிடைக்காது. அதனால நாம இந்த திருமுறைகளை உணர்ந்து உணர்ந்து பாட வேண்டும். அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறு. எல்லாரும் போய் சொல்றாங்க, நான் சிதம்பரத்துக்கு பத்து முறை போனேன், பாஞ்சு முறை போனேன். ஆனா அந்த தில்லையில இருக்கக்கூடிய தில்லை கூத்தபிரான் என்ன செய்கிறாருன்னு கேட்டா, சார் எல்லாரும் போனாங்க, நானும் போனேன். எல்லாரும் கையெடுத்து சாமி கும்பிட்டாங்க, நானும் கும்பிட்டேன், அவ்வளோதான் தெரியும். ஆனா அந்த தில்லை நடராஜ பெருமானுடைய நடனத்தை நாம் ஒரு நாளாவது நினைத்து பார்க்க வேண்டும். அது எப்ப நினை-, நமக்கு நினைக்க தோன்றும் என்று சொன்னால் அவனுடைய அருளை நாம் உணர வேண்டும். இறைவனுடைய ஒவ்வொரு செயலும் நமக்கு அருள்தான். ஏதோ அவர் வந்து பொழுதுபோக்குக்காக அந்த விளையாட்டை செய்யவில்லை. மாணிக்கவாசகர் அதுதான் சொன்னார், ஐயா உன் விளையாட்டில் அப்படின்னார். இந்த ஐந்தொழில் பண்றது சாமிக்கு ஒரு விளையாட்டான். அந்த விளையாட்டை செய்வது எதற்காகன்னா, இந்த உயிர்கள் உய்ய வேண்டும், உயிர்களுக்கு கருணை புரிய வேண்டும் என்பதற்கு தான். அப்படிப்பட்ட தில்லை கூத்த பெருமானை நாவுக்கரசர் பெருமான் இப்படித்தான் பாடி மகிழ்கிறார். இப்பொழுது நாம் தாள நடையிலே அதை பாடி மகிழ்வோம். பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி, பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி.